நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்த ஒரு நாட்களில் தேசத்தில் பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் இரண்டு குமாரரோடும் மோவாப் தேசத்தில் போய் சஞ்சரித்தான். அந்த மனுஷனுடைய பேர் எலிமெலேக்கு. அந்த எலிமெலேக்கு என்கிற அந்த மனிதன் இஸ்ரேலிருந்து மோவாப்புக்கு போகிறார் பஞ்சத்தினால. அவருடைய மனைவி நகோமி, அவர்களுக்கு ரெண்டு பையனுங்க, கிளியோன், மக்லோன், கிளியோன் என்கிற ரெண்டு பையனுங்க. இவங்க மோவாப் தேசத்தில் போய் அங்கே வாழ்கிறதுக்காக, பிழைக்கிறதுக்காக பஞ்சத்திலிருந்து தப்பி அங்கே இஸ்ரவேல் தேசத்தை விட்டு மோவாப்புக்கு போய் அங்கே தஞ்சம் அடைகிறார்கள். அநேக தேவனுடைய பிள்ளைகள் இதையெல்லாம் எப்படி தியானிப்பானுங்கனாக்கா, லூக்கா பத்தாம் அதிகாரத்தை எடுத்துக்குவாங்க. ஒரு மனுஷன் எருசலேமிலேருந்து எரிகோவுக்கு போனான்னு இயேசு ஒரு ஊமையை சொல்லுவார். இவன் ஏன் எருசலேம் விட்டு எரிகோவுக்கு போனான், எரிகோ சபிக்கப்பட்ட இடமாச்சேன்னு. அந்த சபிக்கப்பட்ட இடத்துல இயேசு எத்தனையோட சுற்றி இருக்கிறாரு. இது நம்ம எங்கே போய் சொல்கிறதுன்னு நமக்கு தெரியல. அப்படிலாம் சொல்லி அதே மாதிரி தான் இங்கேயும் இவன் பஞ்சமாக இருக்கிற அப்பத்தின் வீடாகிய எருசலேமை விட்டு எதுக்கு இவன் மோவாப்புக்கு போனான், அதனால தான் அங்கே ரெண்டு பிள்ளைங்களும் இழந்தான்னு சொல்கிறவர்களும் உண்டு. நம்ம அந்த பகுதியில் போய் நேரத்தை வீணடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த புஸ்தகத்தின் பெயர் ரூத். ரூத்தை தேவன் எப்படி தெரிந்து கொண்டார், இந்த ரூத் யாரு, இந்த ரூத்தினுடைய தேசத்தினுடைய பின்னணி என்ன, இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா இந்த மாதிரி காரியங்களை நம்ம சிந்திக்க மாட்டோம். அருமையானவர்களே, இங்கே போகிறாங்க, அங்கே பஞ்சத்தின் தப்பிப்பதற்காக மோவா தேசத்தில் போன உடனே அங்கே எலிமெலேக்கு மரித்து போகிறார். அங்கே அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. அந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் அங்கே அந்த மோவாப் தேசத்திலே பெண் கொள்ளுகிறார்கள். இதெல்லாம் நமக்கு தெரிந்த சம்பவம் தான் பாருங்கள். அங்கே மோவாப் தேசத்திலே பெண் கொள்ளுகிறார்கள். ஒருவருடைய பேர் ஓர்பால், இன்னொருத்தியின் பேர் தான் ரூத். அங்கே அந்த ரெண்டு பையனுங்களும் செத்து போகிறாங்க. அங்கே ரெண்டு பையனுங்களும் செத்து போன உடனே அங்கே நகோமி ரொம்ப விசனப்படுறா. பாருங்கள், இதில் ஒரு என்ன ஒரு ஆச்சரியம்னாக்கா, பைபிளில் பெண்களை குறித்து இந்த அட்டவணையில், அந்த நியூ டெஸ்டமெண்ட் அட்டவணையில் இயேசு கிறிஸ்துவினுடைய ஜென்ம வரலாறு என்று சொல்லி நம்ம வாசிக்கிற அந்த இடத்துல ரூத்து பேரும் வருது பாருங்க. முதல் பேர் தாமார் வருது, ரெண்டாவது பேர் ரேகா போகிறது, ராகா போகிறது, மூன்றாவது பேர் ரூத்து வருது. எவ்வளோ ஒரு அருமையான ஒரு காரியம் பாருங்கள். இந்த ரூத்து புஸ்தகத்தில், இந்த வேதத்தில் இந்த ரூத் என்கிற பேரே வருதுங்க. அருமையானவர்களே, இவ்வளோ ஒரு அழகான ஒரு பாத்திரம் பாருங்கள். அப்படிப்பட்ட அந்த ரூத்தை பற்றி தான் இங்கே வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே நகோமினுடைய மகன்களில் ஒரு மகனை விவாகம் பண்ணின ரூத்தும் இந்த காரியத்தில் அடங்கியிருக்கிறபடினாலே ஏன் கேட்கலாம் அப்படின்னா, ரூத்து புஸ்தகத்தில் ஓர்பாலும் வராங்களேன்னு சொல்லிட்டு ரூத்தோடு கூட இருந்ததுனால ஓர்பாலும் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. பிரியமானவர்களே, எப்படி ஆனாலும் சரி, அங்கே மரணம் அடைந்த உடனே அங்கே அந்த அம்மா சொல்கிறாங்க, அந்த அம்மா சொல்கிறாங்க, நகோமி நீங்கள் ரெண்டு பேரும் என்னை விட்டு போயிடுங்க, நான் என் சொந்த தேசத்துக்கு இஸ்ரவேலுக்கு போக போகிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் என்னை விட்டு போயிட்டு உங்கள் தேசத்தில் உங்கள் சந்ததியில் நல்ல புருஷன்மாரும் கிடைப்பாங்க, கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக வாழுங்க, எதுக்கு இந்த கிழவியோட கூட வந்து உங்கள் வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்று ஒரு நல்ல உள்ளத்தோடு கூட. எவ்வளோ பெரிய அருமையான பா தாய் பாருங்கள். யாரோ ஒருத்தி வரா வயசான காலத்தில் பராமரி பாதுகாக்கிறாள் அப்படின்னு சொல்லி நினைக்கல, நாம் வாழ்ந்து முடிச்சுட்டோம், அந்த பிள்ளைங்க வாழட்டும் அப்படின்ற நல்ல எண்ணத்தில் நீங்கள் போங்க, உங்கள் தேசத்தில் போய் வாழுங்க, உங்கள் தேசத்தில் போயிருங்க, உங்கள் தேசத்தில் ஏதாவது ஒரு நல்ல பையனுங்களை கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லும் பொழுது ரெண்டு பேரும் அழுது முதல்ல வரமாட்டேன் போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நல்லா கேளுங்க, ரெண்டு பேருமே அழுது முதல்ல போக மாட்டாங்கன்ட்டாங்க. என் மகளே, பதினோராவது வசனம், ஆ சாரி ஒன்பதாவது வசனம், எட்டாவது வசனம், நகோமி தன் எட்டாவது வசனம் வாசிக்கிற முதலாம் அதிகாரம் எட்டாவது வசனம், நகோமி தன் இரண்டு மருமக்களை நோக்கி, நீங்கள் இருவரும் உங்கள் தாய் வீட்டுக்கு திரும்பி போங்கள், மரித்து போனவர்களுக்கும் எனக்கும் நீங்கள் தயவு செய்தது போல. அப்பா, இது பைபிள் ஒரு காரியம் சொல்லுதுன்னா அது எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட். செத்து போயிட்டாங்களே உங்க புருஷன் மாருங்க, அவங்களுக்கு நீங்க எவ்வளோ தயவு செய்தீங்க, எனக்கும் தயவு செய்திருக்கிறீங்க. அதான் அந்த அம்மா சொல்றாங்க பாருங்க, மரித்து போனவர்களுக்கு எனக்கும் நீங்கள் தயை செய்தது போல கர்த்தர் உங்களுக்கும் தயை செய்வாராக. ஒரு புறஜாதி பெண்களை குறித்து இஸ்ரவேலிலே பிறந்து வளர்ந்த நகோமி சாட்சி கொடுக்கிறது எவ்வளோ ஒரு அழகா இருக்குது பாருங்க. இன்றைய இருக்கிற கிறிஸ்தவ குடும்பங்கள்ல எத்தனை கிறிஸ்தவ பெண்களை குறித்து இப்படி சொல்ல முடியும்னு எனக்கு தெரியல. ஒரு மாமியார் தன் மருமகள்களை பார்த்து சொல்லுகிற காரியம், அதுவும் புறஜாதி மருமகள், விக்கிரக ஆராதனையிலிருந்து தன்னுடைய குடும்பத்திற்கு வாழ வந்த மருமகள்களை பார்த்து சொல்லுகிறார்கள் என்றால் அவங்க எப்படி வாழ்ந்திருப்பாங்க? உங்க கற்பனைக்கா நான் விட்டுறேன். அவங்க சொல்றாங்க, எனக்கு தயவு செஞ்சீங்க, நீங்க செத்து போனவங்க புருஷன் உங்க உயிரோடு இருக்கும் போதும் அவங்களுக்கு நீங்க தயவு செய்து வாழ்ந்தீங்க, எனக்கும் தயவு செய்து வாழ்ந்தீங்க, எனக்கு நீங்க எங்களுக்கு நீங்க எப்படி தயவு செய்தீங்களோ அதே மாதிரி கர்த்தர் உங்களுக்கு தயவு செய்வார். இந்த குடும்பங்கள் எவ்வளோ அழகாக அந்த புஸ்தகம் வர்ணிக்குது பாருங்க. இந்த மாதிரி கிறிஸ்தவ குடும்பங்கள் இருக்குமான்னு இன்றைக்கு உள்ள பெண்கள் இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் கர்த்தர் வைத்திருக்கிறார், இருக்கிறார்கள். சரி, ரெண்டாவது அப்படி சொல்லும்பொழுது கர்த்தர் உங்கள் இருவருக்கும் வாய்க்கும் புருஷனுடைய வீட்டிலே நீங்கள் சுகமாக வாழ்ந்திருக்க செய்வாராக என்று சொல்லி அவர்களை முத்தமிட்டாள். அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அழுது அவளை பார்த்து, உம்முடைய ஜனத்தண்டைக்கே உம்முடன் கூட வருவோம் என்றார்கள். முதல்ல ரெண்டு பேருமே உம்முடைய ஜனத்துக்கிட்டே தான் வருவோம். ஒரு பாருங்க, மாமியார் விடோ, வயது சென்றவள், அங்கே போய் ஒன்றும் பண்ண முடியாது. போக போகிற இடம் எப்படி போகிறது இவங்களுக்கும் தெரியாது. ஆனால் ரெண்டு இந்த பெண் பிள்ளைகளும் இந்த இந்த பெண்ணுங்களும் சொல்கிறாங்க, இல்லை இல்லை உங்கள் ஜனத்தண்டைக்கே நாங்கள் வருவோம். எப்படிப்பட்ட வாழ்க்கை இந்த மாமியார் அங்கே வாழ்ந்திருந்தால் அந்த பிள்ளைங்க எப்படி சொல்லுவாங்க? இன்றைக்கு உள்ள மாமியார் மருமகளுக்கு சரியான ஒரு பாடம் இந்த வேதம், இந்த ரூத்தின் புஸ்தகம். எப்படிப்பட்ட வாழ்க்கை இந்த மாமியார் வாழ்ந்திருப்பாரனா, அந்த ரெண்டு பிள்ளைங்களும் யாரு என்ன ஏதுன்னு தெரியாத ஒரு தேசத்துக்கு உங்க ஜனத்தண்டைக்கே நாங்கள் வருவோம்னு சொல்றாங்க. எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருப்பாங்க, எப்படிப்பட்ட நடத்தை, எப்படிப்பட்ட சுபாவம், எப்படிப்பட்ட அங்க பிஹேவியர். இன்னைக்கு மாமியார் மருமகள் இதான பிரச்சனை, இதான பிரச்சனை. ஏன் கணவன்மார்கள் நிம்மதி இல்லைன்றாங்க? மனைவினால. ஏமா அப்படி போட்டு அவரை கொடையிற? அங்க மாமியார் ஏமா அப்படி பண்றாங்க? மருமக. இவங்க அவங்கள கை காட்டுறது, அவங்க இவங்கள கை காட்டுறது, ரெண்டு பேரும் சேர்ந்து புருஷனை கை காட்டுறதும், பையன் சரியில்லைன்னு மா மாமியார் சொல்றதும், மாமியார் சரியில்லை மருமகன் சொல்றதும், ரெண்டு பேருமே சரியில்லைன்னு புருஷன் சொல்றான். இதுங்க ரெண்டுமே சரியில்லை அப்படின்ட்டு அந்த பையன் புலம்புறான். குடும்பங்கள் இப்படியே சிக்கலாகி கடைசியில் கோர்ட்டில் போய் நிற்குது. தேவன் இப்படி விரும்பலையே. எவ்வளவு அழகான பாத்திரங்களை நமக்கு நமக்கு முன்பதாக வச்சிருக்கிறாரு, எவ்வளவு அழகான ஒரு காரியங்களை வச்சிருக்கிறாரு. அதுக்கு தான் நாம சொல்றோம் இம்மட்டும் எபினேசர் ஸ்தோத்திரம் பண்ண வேணாமா? ஆண்டவரை நன்றி செலுத்தினங்க. எவ்வளவு அழகான ஒரு பாத்திரங்களுங்க நமக்கு முன்பதாக வாழ்ந்து போயிருக்கிறாங்க. அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை தேவன் நமக்கு வேதமாக கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் சும்மா விளையாட்டு கிடையாது. ஒரு விடோ அந்த அந்த வயதான கிழவி போட்டோன்னு விடலையே, ஜனத்தண்டைக்கே வருவோன்னு ஃபாலோ பண்ணுறாங்க. முதல்ல ரெண்டு பேரும் வருவோன்னு சொல்லிட்டாங்க. அதன் பிறகு இப்போ மறுபடியும் சொல்கிறாங்க, இல்லை அவங்க சொல்கிறாங்க, இல்லை மக்களே, என் மக்களே திரும்பி போங்க. பன்னெண்டாவது வசனம், என் மக்களே திரும்பி போங்கள், நான் வயது சென்றவள், ஒரு புருஷனுடன் வாழத்தக்கவள் அல்ல. அப்படிப்பட்ட நம்பிக்கை எனக்கு உண்டாயிருந்து நான் இன்று இரவில் ஒரு புருஷனுக்கு வாழ்க்கைப்பட்டு பிள்ளை பெற்றாலும் அவர்கள் பெரியலாக மட்டும் புருஷனுக்கு வாழ்க்கைப்படாதபடிக்கு நீங்கள் பொறுத்திருக்கலாம் பொறுத்திருப்பீர்களோ? அது கூடாது. என் மக்களே, கர்த்தருடைய கை எனக்கு விரோதமாக இருக்கிறபடியால் உங்கள் நிமித்தம் எனக்கு மிகுந்த விசனம் இருக்கிறது என்றால். அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அதிகமாய் அழுதார்கள். ஓர்பாள் தன் மாமியை மாமியை முத்தமிட்டு போனாள். ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள்.
ஓர்பால் முத்தமிட்டு போயிட்டா. இவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க, நிலைமை இப்படி இருக்குது, என் குடும்ப சுச்சுவேஷன் இது, என் சூழ்நிலை இது, எனக்கு கர்த்தருடைய கரம் எனக்கு விரோதமாக இருக்குது, இதெல்லாம் இருக்குது, என் புருஷன் போயிட்டான், ரெண்டு ரெண்டு பையனுங்களும் போயிட்டான், நான் நிர்கதியாக இருக்கிறேன், என்னை நம்பி வந்தால் உங்கள் வாழ்க்கையும் போச்சு, நீங்கள் போயிடுங்க, என் என்னையான் தாங்குறீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது, போயிடுங்கன்னு ஒருத்தர் ஓடிட்டா. விக்கிரகாராதனை செய்கிற தன்னுடைய சொந்த ஜென்ம மக்களுக்கு தம் சொந்த தேசத்திற்கு திரும்பி போனால் ரூத் என்ன பண்றா? அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்தில் நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீர் மரணம் அடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்று உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றாள். யாரு யார் அங்க முன்ன நின்று பேசுறது? ஒரு மோவாப் ஸ்திரீ கர்த்தரை முன்ன வச்சு பேசுற நிலைமைக்கு வாழ்க்கை வந்திருக்குதுங்க. ஓர்பால் ஓடிட்டா. யா அழுதா கொண்டா எல்லாம் எல்லாம் ஓகே, எல்லாமே கரெக்டு தான். மாமி மேல மாமியார் மேல எந்த குற்றமும் இல்லை, அருமையான குடும்பம், நல்ல குடும்பம். ஆனா என் ஃபியூச்சரை நான் பார்க்கணுமே, ஓடிட்டாங்க. இன்றைக்கு அப்படிதான். தேவன் எவ்வளவோ வாய்ப்புகள் கொடுப்பார், எவ்வளவோ காரியங்கள் கொடுப்பார். இன்றைக்கு எல்லாம் சூஸ் பண்றாங்க. திருமணங்கள் எப்படி சூஸ் பண்றாங்க? ஊழியக்காரர்கள் எப்படி சூஸ் பண்றாங்க தெரியுமா? தன்னுடைய குடும்பங்களை முழு நேரம் ஊழியம் செய்கிற வாலிபமார்களும் சரி, முழு நேரமாய் அல்லது பகுதி நேரமாய் ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு, தன்னுடைய பெண்களுக்கு, தன்னுடைய பையன்களுக்கு எப்படிப்பட்ட இடத்துல பொண்ணு எடுக்கிறாங்க தெரியுமா? தேவன் சொல்லுகிறதெல்லாம் விட்டுருவாங்க, தேவன் காட்டுகிற காரியங்களை விட்டுருவாங்க. நல்ல சம்பளம், நல்ல படிப்பு, அழகு இருந்தா போதும், அவன் அந்தஸ்து இருந்தா போதும், அவன் ஆவிக்குரியவனா, நல்லவனா, கெட்டவனா, கர்த்தருக்கு உகந்தவனா, கர்த்தவனுக்கு உகந்த பையனா, கர்த்தருக்கு உகந்த பொண்ணா தெரியாது. அவன் போயிடுவாங்க, எடுத்துருவாங்க பொண்ணை. இன்னும் ஒரு சிலர் இந்த பொண்ணு வந்தா நம்ம குடும்பத்துக்கு கரெக்டா இருக்குன்னு கால்குலேஷன் பண்ணி எடுக்கிறவங்களா இருக்கிறாங்க. இந்த பையன் வந்தா நம்ம குடும்பத்துக்கு கரெக்டா இருக்குன்னு கால்குலேஷன் பண்ணி எடுக்கிறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு நல்ல பாடம் சொல்றாங்க. மரணம் தவிர வேற எதுவுமே உண்மை என்னையும் பிரிக்க மாட்டாதுன்னு. அப்போ நீர் மரிக்கிற இடத்துல நானும் மரிப்பேன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். அப்பா உன் ஜனமும் என் ஜனமா ஆக்கிட்டேன், உன் தேவனை என்னுடைய தேவனாய் நான் கொண்டு விட்டேன். இனி மரணம் மட்டும்தான் உன்னை என்னையும் பிரிக்கிற ஒரு வேலை இருக்குது. அந்த மரணத்தை தவிர வேற ஒன்றுமே பிரிக்கிறது இல்லை.
இப்படிப்பட்ட நிலைமை எவ்வளவு அழகான ஒரு பாத்திரம் பாருங்க, என்ன ஒரு அருமையான பாத்திரம். இந்த ஸ்டேட்மெண்ட் தாங்க இருக்கணும். இந்த அம்மா, இந்த ரூத்து, இவள் இப்படி சொல்லுகிறதற்கு கர்த்தர் இந்த அளவுக்கு நம்பி வருகிறதற்கு காரணம், இவர்கள் இஸ்ரவேலை விட்டு மோவாபுக்கு போயிருந்தாலும் மோவாபில் இவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை ரூத்தை கவர்ந்திருக்க வேண்டும். இவர்களுடைய ஆராதனை, இவருடைய தேவன் ரூத்தை கவர்ந்திருக்க வேண்டும். இவருடைய காரியங்களுடைய வாழ்க்கை முறை ரூத்தை கவர்ந்திருக்க வேண்டும். அவங்களாண்ட ஒரு சின்ன மிஸ்டேக் தான், இஸ்ரவேல் இல்லாமல் மோவாவுக்கு போயிட்டாங்க, அவ்வளோதான். மோவாவுக்கு போனதுனால நமக்கு ஒரு பெரிய அழகான பொக்கிஷமான பாத்திரங்களை நமக்கு கிடைத்திருக்க தேவன் உதவி செய்திருக்கிறார். அதனால தான் சொல்லுவோம், இம்மட்டும் நமக்கு எபினேசரா இருக்கிறார், இம்மட்டும் எபினேசரா இருக்கிறார். அருமையானவர்களே, எவ்வளோ ஒரு ஸ்டேட்மெண்ட்டுங்க. மாமியார் மரும் குடும்பங்கள் ஏன் உடையுது? குடும்பங்கள் ஏன் உடையுது? ஏன் உடையுது? ஏன் உடையுது? ஏன் உடையுது? இதனால தானே உடையுது. வீட்டுக்கு வர மருமகளை உன் பொண்ணை ஆக்கிட்டேன்னா பிரச்சனை கிடையாது. வாழ போற இடத்துல உன் மாமியாரை உன் அம்மாவை ஆக்கிட்டேன்னா பிரச்சனை கிடையாது. வாழ வந்த பொண்ணை நீ ராணி ஆக்கிட்டா நீ ராஜாவா இருக்கலாம். அந்த பொண்ணை நீ ராணியாவாக்கவே இருந்தீன்னா நீ ராஜாவே ஆக முடியாது, நீ கூஜா தான். ரூத்து வேணுமா? கணவனை இழந்த நாதியற்ற பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத தேவன் கூட இருக்கிற ரூத் வேணுமா? நூறு சவரம், ஐம்பது சவரம், இருநூறு சவரம் பணம் வச்சிருக்கிற விக்கிரகம் வேணுமா? நீங்களும் தான் முடிவு எடுக்கணும். ஏன்னா நான் முடிவு, நான் தாண்டி வந்துட்டேன் அதெல்லாம். உங்க குடும்பங்களை நீங்க சரியா முடிவெடுங்க. இப்படிப்பட்ட பெண் பிள்ளைகளையும் இப்படிப்பட்ட பையனுங்களையும் தேடுங்க, அவங்கள விட்டுறாதீங்க. யாருன்னுங்க உம்முடைய ஜனம் என் ஜனம், உன் ஜனம் என் ஜனம், என்ன இதுக்கு மேல என்ன வேணும்? உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். அப்படியே கன்வெர்ட் ஆனா தேவன் நம்மளை அடாப்ட் பண்றதை பத்தி பைபிளை வாசிக்கிறோம். அவர் புத்திர சவிகார சுவிகாரமாக மீட்டு கொண்டார். அடாப்ஷன், அடாப்ட் நம்மளை மீட்டு கொண்டார் ரத்தத்தினால. இங்க இவ அடாப்ட் பண்ற, இவளை என்ன இவ அடாப்ட் பண்றா? இந்த தேவன் என்னுடைய தேவன். What is உம்முடைய தேவன். இதுவரையிலும் அவர் உமக்கு தேவனா இருந்தாரு. இந்த ஜனம் இதுவரையிலும் உம்முடைய ஜனமா இருந்தது, உம்முடைய தேவனா இருந்தது. இன்னிலிருந்து அது ஏன் ஜனம், இந்த தேவன் ஏன் தேவன், ஏன் ஜனம் ஏன் தேவன் ஆயிட்டபடினாலே என்னை விட்டு உன்னை விட்டு என்னால பிரிய முடியாது. மரணம் மட்டும்தான் பிரிக்க முடியும், சாவை தவிர வேற எதுவும் பிரிக்க முடியாது. இப்படிப்பட்ட தேவனோடு கூட பிணைப்புள்ள ஒரு பாத்திரம் தான் இந்த ரூத்து. அதுக்கு தான் நம்ம சொல்றோம், இம்மட்டும் எபினேசரா இருக்க எவ்வளவு பெரிய உதவிங்க, எவ்வளவு பெரிய ஒரு உதவி.
பணம் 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 பணம், வரதட்சணை வரதட்சணை வரதட்சணை, கல்யாணத்தை பிசினஸ் ஆக்கி இருக்கிறீங்க. எத்தனை பேரு பணப்பேய்களா? மனம் திரும்புங்க. எத்தனை பெண்களுடைய வாழ்க்கையில விளையாடுறீங்க, எத்தனை குடும்பங்களை சீரழிக்கிறீங்க. பணம் பணம் பணம்னு. கணவனும் மனைவி சேர்ந்து வாழ்கிறதுக்கு ஒரு திருமணன்ற ஒரு பந்தத்தை உருவாக்கி இருக்கிறோம். அது தேவன் ஆரம்பத்தில் ரெண்டு பேரையும் ஆணும் பெண்ணும் உண்டாக்கினார்னு உருவாக்கினார். அவர்கள் கணவன் மனைவியா இருக்காங்க. அதுக்கு திருமணன்ற ஒரு பேரை நாம தான் வச்சோம். இந்த திருமணத்தை வியாபாரமா மாத்தினது எப்போ? அந்த வியாபாரத்தை அடித்து நொறுக்க வேண்டியவர்கள் அல்லவா தேவனுடைய பிள்ளைகள். அந்த திருமணம் என்கிற அந்த காரியம், புனிதமான காரியத்தை வியாபாரமா மாத்தின இந்த வியாபாரிகளை சபையில சேர்க்கலாமா? மதுரைக்கு ஒரு கல்யாணம் போயிருந்தேன். எனக்கு எந்த பயமும் கிடையாது. ஒரு மெயின்லேண்ட் சர்ச்சு, பேர் வேண்டான்னு சொல்றேன், ஒரு மெயின்லேண்ட் சர்ச்சினுடைய அங்க ஐயர் வந்து கல்யாணத்தை நடத்தினார். போயிருந்தோம் போன வருஷம் செப்டம்பர் மாதம் போயிருந்தோம். அங்க போயிருந்தா கல்யாணம் கோயம்புத்தூர்லேயே உடுமலைப்பேட்டை இங்கே நடந்தது. ரிசப்ஷன் மதுரையில் வச்சாங்க. அதனால் நானே என் மனைவி எல்லாம் போயிருந்தோம். என்னுடைய சொந்த பந்த கசின்லாம் போயிருந்தோம். போய் அங்கே நாங்கள் உட்காந்துருக்குறோம். அந்த ஐயர்வாள் பேசுகிறாரு, கடவுள் ஒரு பெரிய இடத்துல அவர்களுக்கு சம்பந்தம் கிடைக்க கிருபை செய்தார். பெரிய இடம்னா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அப்புறமா சொல்றாரு, அவங்களுக்கு இவ்வளோ பிஸ்னஸ், பொண்ணு வீட்டுக்கு இவ்வளோ வசதி, அவங்களுக்கு இவ்வளோ நிலப்புலன்கள் இருக்கு. திருப்பூர் சாரி திரு திருப்பூரில் திருப்பூர் ஈரோடோ அவ்வளோ நிலம் இருக்குது, அவ்வளோ சொத்து இருக்குது, அவ்வளோ வீடு இருக்குது, அடிக்கினே போறாரு. அட படுபாவிகளா, நீங்களாம் ஏன் ஏன் ஊழியராக வந்தீங்க? நீங்களாம் எதுக்கு ஐயரா இருக்கிறீங்க? தேவனுடைய வார்த்தைகளை பேசுவோன்னு நாங்களாம் காத்துட்டு இருந்தோம். அங்க பணத்தை பத்தி பேசுறீங்க நீங்க. அதனால தான் நான் சொல்றேன், எவ்வளவு அழகான பாத்திரம் பாருங்க. ஏன் ஜனம், உம்முடைய ஜனம் ஏன் ஜனம், உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன். இப்ப நான் அடாப்ட் பண்ணிட்டேன், இந்த காரியத்தை குறித்து பேசாதீங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கடந்து போறாங்க. அங்க என்ன நடக்குதுன்னாக்கா, இப்போ இவங்க வாழணும், சாப்பிடணும் இல்லையா? இப்போ ரூத்து சொல்றாங்க, நான் யாருடைய வயலாவது கதிர் பொறுக்க போகிறேன். இந்த அம்மா இந்த ரூத்துக்கு எப்படி தெரியும்? ஏங்க, ஒரு இடத்துல வந்தால் வேலை செய்யணுங்க. ஒரு இடத்துக்கு வந்தால் வேலை செய்யணும். வயலில் போய் வேலை செய்யணும். அன்றைக்கெல்லாம் அடிமைகளாக போனேன், ஏதாவது ஒன்று பண்ணணும். ஆனால் இவ சொல்கிறா, நான் போய் கதிர் பொறுக்கிறேன்.
இது யார் சொல்லி கொடுத்தது? இந்த கதிர் பொறுக்கிற அந்த பிரமாணத்தை இந்த ரூத்துக்கு யார் சொல்லி கொடுத்தது? நான் தான் சொல்றேன், எவ்வளவு அழகான மாமியார், எவ்வளவு அழகான புருஷன், எவ்வளவு அழகான மாமனார், எவ்வளவு அழகான குடும்பம், தேவனுடைய பிள்ளைகளாகிய குடும்பம். அந்த குடும்பத்துல ஒரு விக்கிரக ஆராதனையிலிருந்து ஒரு பொண்ணு வந்து வாழ்ந்த உடனே அவன் மாற்றப்படுகிற அளவுக்கு அந்த குடும்பம் தேவன் பக்கமா வாழுது. அவங்க செஞ்ச ஒரு மிஸ்டேக், இஸ்ரேல் விட்டு போனது, அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. அது கூட கர்த்தருடைய வழிநடத்துதல் தான் நான் நினைக்கிறேன். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அவங்களுக்கு யார் சொன்னது? இஸ்ரேல் பிரமாணத்தில், நியாய பிரமாணத்தில் இருக்குது. நீ அரிக்கட்டுகளை அறுக்கும் பொழுது அரிகளில் சிலது சிந்துபடி உன்னிடத்தில் இருக்க பரதேசிகளும் ஏழைகளும் அதை பொறுக்கிக்கொள்ள அரியோடும் ஒட்ட அறுத்து விடாதே நியாய பிரமாணத்தில் இருக்குது. ஸோ அது சிந்துகிற பிரமாணம் இஸ்ரவேலில் இருக்கிறபடினாலே ஏழைகளும் திக்கற்றவர்களும் பரதேசிகளும் அவங்க பொறுக்கிக் கொள்ளணும். அவங்க பொறுக்குன்னு போக பறவை பறவைகள் வந்து பொறுக்கும். அதுக்காக வெயிட் பண்ணிட்டு பொறுக்கிக் கொள்வதற்காக நிற்கிறா. ஆண்டவருடைய வழிநடத்துதல் பாருங்க, எந்த இடத்துல போய் அவ பொறுக்கிறாளோ அந்த இடம் வந்து அந்த ரூத்தாகிய மாமியாகிய நகோமிக்கு உறவன் முறையானாகிய போவாசனுடைய நிலம். ஆண்டவர் வழிநடத்துறது வித்தியாசமா இருக்குங்க. எனக்கு எந்த எந்த ஆதாரமும் இல்லை, நான் ஒரு விடோ, நம்ம எனக்கு படிப்பு இல்லை, அந்தஸ்து இல்லை, அழகு இல்லை, எனக்கு எந்த விதமான எதிர்காலம் இல்லை, நான் எப்படி கரை சேருவேன்? உலக ரீதியா முடியாது. ஆனால் என்னை நடத்துகிற தேவன் எல்லாவற்றிற்கும் மேலா இருக்கிறபடினாலே, நான் போன தடவை ஏற்கனவே முதல்ல பேசியிருக்கிறேன், தேவனுக்கு லாஜிக் இல்லை, லாஜிக் இல்லாத தேவன் அவர். கடலை பிளக்கணுமா? கடல் முன்னாடி வந்து ஜனங்க நின்னுட்டாங்க, ஐயோ என்ன செய்வது? கடலை பொழுத்துருவாரு, லாஜிக்கே இல்லை. ஐயோ வெளிச்சம் இல்லையே, நான் யுத்தம் செய்யணுமே, என்ன பண்றது? கேள்றா சூரியன் நிறுத்த அந்த நிறுத்திடுவாரு. அவருக்கு லாஜிக்கே கிடையாது. விதோ விடோ யாருமே கிடையாது, அனாதை. மாமியாரும் விடோ, நானும் விடோ, விடோ போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் தேவனுடைய வழி நடத்துறதுல பாருங்க, எந்த உறவின் முறையாகி போவாசனுடைய நிலத்திலே தேவன் கொண்டு போய் விடுகிறார். உன்னை என்ன அப்படிதான் நடத்துவார். சகோதரனே சகோதரியே பயப்படாத, இம்மட்டும் எபினேசர் என்கிற இந்த இயேசு கிறிஸ்து உன்னை கைவிடவே மாட்டார். இவர் கைவிட மாட்டாருங்க. எனக்கு யாருமே இல்லை, நான் வேற ஒரு தேசத்திலேருந்து வேற ஒரு நம்பிக்கையிலேருந்து நான் ஆண்டவர்கிட்ட வந்திருக்கிறேன். எனக்கு எப்படி, எனக்கு கல்யாணம் ஆகுமா, நான் ஒரு நான் எனக்கு எனக்கு யார் பையனை கொடுப்பாங்க, எனக்கு யார் பொண்ணை கொடுப்பாங்க, எந்த கவலையும் தேவையில்லை. ரூத்தை போல நீங்கள் இருப்பீர்களானால் ரூத்தை நடத்தின அதே தேவன் உன்னையும் என்னையும் நடத்துவார். எவ்வளோ அருமையான ஒரு சம்பவம் இதெல்லாம். பைபிள் படிக்க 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 தனியாக உட்காந்து நான் உள்ளத்துல இருந்து அப்படியே தேன் சுரக்கும், மெதுவாக கூடு கட்டும், தேனி கூடு கட்டுற மாதிரி உள்ள கட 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 கடன்னு கூடு கட்டி அப்படியே தேன் ஒழுகும். அவ்வளோ இனிப்பாக இருக்குங்க மனசெல்லாம். இம்மட்டும் நமக்கு எபினேசரா இருக்கிறார்.
போய் பொறுக்கிறா. போவாஸ் சொல்றாரு, யார் அந்த பொண்ணுன்னு விசாரமா அவருக்கு எல்லாம் சொல்றாங்க. எல்லாத்தையும் சொன்ன உடனே அவர் சொல்றாரு, மகளே கேள். அவர் சொல்றாரு, மகளே கேள், பொறுக்கிக் கொள்வதற்கு வேறொரு நிலத்தில் நீ போக வேண்டாம். பொறுக்கிக் கொள்வதற்கு வேறொரு நிலத்திற்கு போக வேண்டாம். என்ன சொல்ல, ரெண்டாம் அதிகாரத்தில் எட்டாம் வசனம், அப்பொழுது போவாஸ் ரூத்தை பார்த்து, மகளே கேள், பொறுக்கிக் கொள்ள வேற வயலில் போக வேண்டாம், இவ்விடத்தை விட்டு போகாமலும் இங்கே என் ஊழியக்கார பெண்களோடு கூடவே இரு. ஐயா, அநாத பரதேசி, யாருமே இல்லை, விதவை, அவளை தன்னுடைய ஊழியக்காரிகளுக்கு சமானமாய் மாற்றுகிறார் போவாஸ். தேவன் நடத்தின இப்படிதான் நடத்துவார். சும்மா அப்படியே விட்டுற மாட்டார். ஒரு லெவல் வந்து அடுத்த லெவல் கொண்டு போவார் தேவன். என் ஊழியக்காரிகளோடு கூட தங்கிரு, அவர்கள் அறுப்பறுக்கும் வயலை நீ பார்த்து அவர்கள் பிறகே போ, ஒருவனும் உன்னை தொடாதபடிக்கு வேலைக்காரருக்கு கட்டளையிட்டிருக்கிறேன். உனக்கு தாகம் எடுத்தால் தண்ணீர் குடங்கள் இன்றைக்கு போய் வேலைக்காரர் மொண்டு கொண்டு வருகிறதுல குடிக்கலாம். ஓஹோய், தண்ணி எடுத்தா நீ போய் தண்ணி எடுத்துக்கணும் இல்லை, வேலைக்காரர்கள் மொண்டு கொண்டு வராங்க பாருங்க. அங்கே களத்து மேடுனா களத்து மேட்டில் ஒரு பெரிய அங்கே துரிதமாக பெருசாக வச்சுருப்பாங்க. அதிலிருந்து மொண்டு கொண்டு வந்து அறுத்துற இடத்துல வைப்பாங்க. அந்த தண்ணியை நீ குடி, நீ கூட போய் மொல்ல வேணாம். தேவன் எப்படி வழி நடத்துறாரு பாரு. அதனால தான் சொல்றோம், இம்மட்டும் எபினேசர், இம்மட்டும் எபினேசர். இந்த லைன் ஆஃப் ஜூதா என்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக நாங்கள் பேசுறதுக்கு காரணம் என்ன? இதை நடத்துகிற அருமையான சகோதரன் ராஜ், யூதா ராஜ் அவர் இந்த இடத்த கொடுக்க கொடுத்த அருமையான தம்பி திமேத்யூ, இவங்களாம் ஏன் இவ்வளோ பா போராடி கஷ்டப்பட்டு ஏன் அதெல்லாம் நடத்துகிறாங்க? அவங்க பணங்களை செலவு பண்ணி அவங்க எல்லாம் அவங்க தாங்க, இந்த கேமரா கேமரா எல்லாம் அவங்க தான் பண்ணுறாங்க. ஏன் இதெல்லாம் போராடுறாங்க, ஏன் செய்கிறாங்க? ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஒரே காரணத்துக்காக நானும் பேசிகிட்டு இருக்கிறேன். ஆண்டவருக்கு நன்றி நன்றி, வாழ்நாள் முழுவதும் நன்றி சொன்னாலும் பத்தாதுங்க. என்ன மாதிரி வழி நடத்துறாரு, என்ன மாதிரி வழி நடத்துறாரு பாருங்க. வேறொரு வழியில் இப்போ அறுப்பு காலம்லாம் முடியுது. அறுப்பு காலம்லாம் முடிஞ்ச உடனே இப்போ நகோமி என்ன பண்ணுறாங்க? இப்போ அறுப்பு முடிஞ்ச உடனே வேற வயலுக்கு போகணுமே. இப்போ அருமையான மாமியார், உன் வாழ்க்கை நான் தேடாமல் இருப்பேனோ, நீ சுகமாய் வாழ்ந்திருக்க செய்யாமல் இருப்பேனோ என்று சொல்லி என் மகளே அப்படின்னு சொல்லி எல்லாரும் அறுப்படுத்து வந்த பிறகு எல்லாரும் வந்துருவாங்க, நீ போய் அங்கே படுத்துக்கோ அப்படின்னு சொல்லி மீதெல்லாம் அவன் சொல்லுவான். அங்கே போனோடனே இந்த அம்மா படுத்துக்கொள்கிறாங்க. நடுராத்திரியில் இருந்தால் ஒரு பொண்ணு காலையில் படுத்திருக்கா. நீ சுதந்திரவாளி, போர்வை விரியும் அப்படின்னு. போர்வை விரியினா என்ன அர்த்தம்? என்னை திருமணம் செய்து கொள், என்னை திருமணம் செய்து கொள்வதற்கு நீ சுதந்திரவாளி, ஒரு நெருங்கின உறவின் முறையாக இருக்கிறான்.
அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை, என்னோட கிட்ட நெருங்க சுருங்க சு சுந்தரவழி ஒருத்தன் இருக்கிறான், அவன் பண்ணலன்னா நான் உன்னை பண்ணிக்கிறேன்னு. அப்போது அவனை கூப்பிட்றாங்க. அவனை கூப்பிட்ட பிறகு அவன் ஒரே போடா போட்டான், மோவா பெண்ணை நான் கட்ட முடியாதுன்ற அர்த்தத்தில் சொல்லிட்டான். எனக்கு வேண்டாம், சொத்து வேணும், ஆனால் அவன் கையிலேருந்து வாங்குற அவனுடைய கிளியோ ம மக்களோனுடைய மனைவி நான் என்ன பண்ண மாட்டேன், கல்யாணம் பண்ண மாட்டேன், ஏன் சந்ததியாக இருக்காதுன்னு. அப்போது சரி அப்படியானா போவாஸ் பண்ணுறேன். இப்படி தான் நம்மை மீட்க முடியாமல் எங்கேயோ இருந்த புறஜாதியாராக இருந்த நாம கிறிஸ்துவின் இடத்துல வந்த பிறகு புறஜாதியாராக இருந்த நம் காணியாட்சிக்கு புறம், பைபிள் சொல்லுது காணியாட்சிக்கு புறமாக இருந்தோம். ஆ வாக்கு தத்துவங்களும் ஆராதனைகளும் அவர்களது, நம்மளது கிடையாது. இந்த ஆராதனை வாக்கு தத்தம்லாம் நம்மளுக்கு சொந்தமே கிடையாது, அது அவங்களுக்கு மட்டுமே சொந்தம். அதை எனக்கு சொந்தமாய் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாற்றினாரே, சபைக்கு புறம்பானவன் நான். அவன் சொல்லு மோவாப்புன்னு உபாகமம் இருபத்தி மூணு மூணுல சொல்லுது, மோவாபியரும் அம்மோனியரும் பத்து தலைமுறை சபைக்கு வரக்கூடாதான். பத்து தலைமுறை சபைக்குட்படலாகாது. என்ன ஆச்சரியா, பத்து தலைமுறை சபைக்கு உட்படலாகாதுன்னு சொன்ன அந்த ஆண்டவர் நான்காவது தலைமுறையே இருதயத்துக்கு ஏற்றவனாகிய தாவீது பிறந்துட்டானே. வருகிற புதிய உடன்படிக்கைக்கு அடையாளமாக இந்த ரூத்து புஸ்தகம் இருக்கிறது. பத்து தலைமுறை சபைக்கு உட்படலாகாது, அம்மோன் புத்திரனும் மோவாபியரும். அப்படிப்பட்ட சந்ததியில நான்காம் தலைமுறையே என் இருதயத்துக்கு ஏற்ற தாசன் என்று யாரை குறித்து சொல்றாரு? போவாஸ். போவாஸ் ரூத்து விவாகம் பண்ண உடனே அவருக்கு ஒருத்தர் பிறக்கிறாரு, அதன் பிறகு அவருக்கு இன்னொருத்தர் பிறக்கிறாரு, இன்னொருத்தர் நாலாவது தாவீது வராரு. போவாஸ், ஓபேத், ஈசாய், தாவீது இல்லைங்களா? போவாஸ் ஓபேத்தை ரூத்தினிடத்தில் பெற்றான், ஓபேத் ஈசாய் பெற்றான், ஈசாய் தாவீதை பெற்றான். சோ நாலாவது தலைமுறை தாவீது வராரு. என்ன அருமையான வழி நடத்துதலுங்க. இஸ்ரவேலின் மெயினான ராஜா, இஸ்ரவேலுடைய தேவனுக்கு பிரியமுள்ள ராஜா, அங்கே தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து தாவீதின் குமாரன் எனப்படுகிற அளவுக்கு பெயர் பெற்ற ஒரு மகிமையான பாத்திரம் இந்த தாவீது. அந்த சந்ததி, அந்த சந்ததியில் இயேசு கிறிஸ்து வரார். அருமையானவர்களே, அதனால தான் நான் சொல்றேன், இம்மட்டும் எபினேசர், ஆண்டவரோடு கூட இருப்போம், ஆண்டவர் பட்சமாக வாழ்வோம். இந்த உலகம் நமக்கு சதம் அல்ல. பத்து தலைமுறை சபைக்கு உட்படலாகாதுன்னு சொன்ன அந்த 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 மோவாப் சந்ததியிலிருந்து ஒரு பொண்ணு வந்து அவ பெற்றெடுக்கிற அந்த நான்காம் தலைமுறை ஆசாரியன் நியமிக்கிறான், யுத்தத்தை நடத்துகிறான், ஆலயத்தை கட்டுவான்னு சொல்கிறான், என்னென்னமோ சொல்கிறான், சங்கீதங்கள்லாம் எழுதுறான். என்ன அருமையான பாத்திரம்.
இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இயேசு அவ தேவனோட அடாப்ட் பண்ணார். இயேசு நம்ம அடாப்ட் பண்ண தேவன் அடாப்ட் பண்ணிட்டார். இந்த தேவன் கர்த்தரை என்ன வலது பாரசத்தில் வைத்திருக்கிற அந்த நாளில் இவங்க தான் தேவனிடத்துல போகணும். தேவன் அவங்க கிட்ட வரல. ஜனங்க தான் கடவுளை தேடி போகணும், ஜனங்க தான் ஆண்டவரை தேடி, ஜனங்க தான் யெகோவா தேவனை தேடி போகணும். இவ அவளை உறுதியாய் பற்றி கொண்ட, உண்மை உறுதியாக பற்றி கொண்ட மனதுடைய உண்மையே நம்பி இருக்கிற அப்படி பூரண சமாதானத்தோட காத்துக்கொள்வேன். வசனத்தோட முடிப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக.